நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் இருந்தீங்கன்னா, கர்த்தரோடு பேசிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் முகம் பிரகாசம் அடையும். அப்போ நீங்களே முடிவு பண்ணிக்காங்க. சிலர் முகம் இருளடைஞ்சு போயிருக்கும் இல்லையா? எப்போ பாரு உருன்னு தான் இருக்கும், இருளடைஞ்சு போயே இருக்கும். நான் அடித்து சொல்கிறேன், அவங்க ஜெபம் பண்ணுறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க, எத்தனை நேரம் பண்ணுறாங்க, எவ்வளோ முழங்கால பண்ணுறாங்க, எவ்வளோ குட்டிக்காரனை அடிக்கிறாங்க, எவ்வளோ உபவாசம் போடுறாங்க, மேட்ரே கிடையாது. முகம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அந்த முகம் இருளடைஞ்சு போய் இருந்துச்சுன்னா சரி, வேற ஏதோ ஒன்று நினச்சிக்காங்க. சரிங்களா? ரைட்டு. இப்போ பாருங்க. சரி, மோசே சாஜ இப்போ வந்து கர்த்தரோடு பேசுனதுனால, சொல்லுங்க, கர்த்தர் அவனோடு பேசுனதுனால முகம் பிரகாசமாக இருக்கு. இப்போ அது அவனுக்கே தெரியல. சரி, ஆரோனும் இஸ்ரேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது, ஆமீன், கையை தட்டுங்க, மேட்ரு சொல்கிறேன், போகிற போக்கில் இதையும் சொல்லிடுவோம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. ரைட். இப்போ பாருங்க, எனக்கு முன்னாடி ஒரு பெரிய ரிங் லைட் இருக்குது. இது அடித்து தான் என் முகம் பிரகாசமாக இருக்குது. பாருங்கள், இது என் முகத்தில் பிரகாசிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பிரகாசிக்கும்னு நினைக்கிறேன், ஒரு வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிரகாசிச்சு பிரகாசிச்சு என் கண்ணை நொல்லையாக்குன மிச்சம். நல்லா பார்த்துட்டு இருந்தோம். இப்போ உத்துக்கடை, ஏற்கனவே உத்துக்கடை தான் பார்ப்பேன். இப்போ கொஞ்சம் இப்போ அப்படியே பிளராக மங்கலாக தெரிகிற மாதிரி ஆக்கி விட்டுட்டு, சரி அதால் முடிஞ்சதை அது பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, பாருங்க, இந்த ஒளி என் முகத்தில் பிரகாசிக்க இல்லையா, பயங்கரமாக விசருக்கும் ஹீட்டு. நீங்கள் கல்யாண வீட்டில் பார்த்துருக்கீங்களா? போக்கஸ் அங்கங்கே ரெண்டு சைடு வச்சுருப்பாங்க. பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணுக்கெல்லாம் மேக்கப் போட்டு அப்படியே ஊற்றும். ஏன்னா அந்த லைட்டுடைய ஹீட்டு, இந்த போக்கஸ் வந்து அந்த வெளிச்சம் பட பட படன்னு அந்த வெக்க மூஞ்சில் ஏறும். ஒரு சின்ன விஷயத்துக்கு தான் இவ்வளோ பெரிய பில்டப் சொல்லிகிட்டு இருக்கேன், இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுத்துட்ருக்கிறேன், புரியுதுங்களா? ஏன்னா சின்ன விஷயந்தான், ஆனால் பெரிய விஷயம், அதுக்கு தான் சொல்கிறேன். பாருங்க, இது என் முகத்தில் பிரகாசிச்சா எனக்கு நன்மையானா, எனக்குள்ளே என் சரீரத்தில் கொஞ்சம் கெடுதல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. முகத்தில் ஒரு என்னது அந்த வெக்க தெரியும் பாருங்கள், ஹீட்டாக இருக்கும். சரிங்களா? கண்ணை வேற பாதிக்குது. சரிங்களா? இவ்வளோ பிரச்சனை. ஆமாம், இதான் செயற்கை ஒளிக்கும் இயற்கை ஒளிக்கும் வித்தியாசம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆமேன். ஆமாம், இதுதான் செயற்கை, இது சிற்றின்பம் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இந்த ஒளியை வச்சு பில்டப் காட்டிடலாம். ஆனால் நாள் ஆக ஆக கண்ணை கெடுக்குது, அந்த வெக்க வந்து சரீரத்தை பாதிக்குது. ஆனால் இங்கே வேதம் சொல்லுது, கையை தட்டுங்க மேட் தான் சொல்கிறேன். 40 நாள் தேவன் மோசையோடு பேசினாராம். அதனால் அவன் முகம் அப்படியே மகிமையாக நிரம்பி இருந்துதான். எந்த அளவுக்கு மகிமையாக நிரம்பி இருந்ததுன்னா, அவன்கிட்ட அப்படி ஒரு ஒளி இருக்கிறது அவனுக்கே தெரியலை. கையை தட்டி எத்தனை புரிஞ்சுதா இப்போ? அப்போ இதுலேருந்து தாங்கள் தெரிந்து கொள்வது என்னன்னா, நம்முடைய தேவன் எவ்வளோ சாஃப்ட், நம்ம தேவன் நமக்குள்ளே வாசமாக இருந்தால், நமக்குள்ளே இருந்தால், அவருடைய மகிமை நம்ம மேலே பிரகாசிச்சுன்னா நமக்கும் பாதிப்பு கிடையாது, மற்றவங்களுக்கும் பாதிப்பு கிடையாது. இப்போ சொல்கிறேன் பாருங்க, கர்த்தருடைய மகிமையான ஒளி மோசே முகத்தில் பிரகாசித்ததுனால அவன் கண் பார்வை மங்கவும் இல்லை. ஆமாம், சாகிற வரைக்கும் 120 வயசுல சாகுறான். அவன் சாகிற வரைக்கும் அவன் கண் பார்வை மங்கவே இல்லை. இப்போ புரியுது சார் எனக்கு. அப்போ மெய்யான ஒளி உங்க மேலே வீசிச்சுன்னா உங்க கண் பார்வை தெளிவடையும். வயசு ஆக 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 கண் பார்வை தெளிவடையும். ஆனால் அந்த டம்மி லைட்டு எரிஞ்சிச்சுன்னா உங்கள் கண் பார்வை நொல்லையாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கர்த்தர் எனக்காகவே பேசியிருக்கிறார். இந்த லைட்டு என் கண்ணை நொல்லையாக்குனது பரவாயில்ல, மேட்ரு கிடையாது தேவனுக்காக. ஆனால் ஒன்றே ஒன்று, கர்த்தருடைய ஒளி எனக்குள்ளே இருக்குது. இயேசு கிறிஸ்து மெய்யான ஒளி நம்முடைய இருதயங்களில் பிரகாசிக்கிறார் தானே வசனம் சொல்லுது. அவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன பொழுது உண்டான அந்த ஒளி, ஆமாம், இன்று நம்முடைய இருதயங்களில் பிரகாசிங்க. இப்போ ஒளி எங்கே இருக்கு? எனக்குள்ளே இருக்கு. அந்த ஒளி எனக்குள்ளே இருந்து பிரகாசிக்க பிரகாசிக்க இந்த கண் பார்வை தெளிவடையும் நான் நம்புகிறேன். அதனால் இன்னும் பிரைட்டாக, ஆமாம், என் கண்ணு தெரியும், உங்கள் கண்ணும் தெரியும். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மயப்படுத்தும். இது சத்தியம். கண்ணாடியெல்லாம் கலத்திடலாம். எத்தனை பேர் கண்ணாடி போடுறவங்க இருக்கிறீங்க? ஆமாம், கவலையப்படாதீங்க, கலத்திடலாம். ஆமே, ஓகே. கர்த்தர் நல்லவர்.